Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியானது Tamil puthandu ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது விசுவாவசு வருட பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த தமிழ் வருட பலன்களை பார்க்கும் பொழுது வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில் பலன் அமையும். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வருகின்ற பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்பை வைத்து கொண்டும் அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த குரு பகவான் துலாம் மனையையும் தனுசு மனையையும் கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ அதே போலவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நான்கு நாட்கள் கழித்து, அதாவது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அந்த ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவானுடைய பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது, அதாவது மீன மனையில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த மூன்று கிரகங்களினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். கொஞ்சம் பிடிவாத தன்மைங்கிறது இருக்கும். ஆனால் நினைச்சது நடக்கணுங்கிறதுல குறியாக இருப்பீங்க. குரு பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு தனது பார்வையை ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்த்து ஆறாம் இடத்தையும் பார்த்து புனிதப்படுத்த போகிறார். ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. எப்ப நடக்க இருக்கிறது? வைகாசி மாதம் அஞ்சாம் தேதி அன்று ராகு பகவான் இதுவரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து இப்போ ஆறாம் இடத்துக்கும், கேது பகவான் உங்கள் லக்னம் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு போகுது. அப்போ ராகு கேதுக்கள் கேதுக்கள் ஆறு பனிரெண்டு அச்சில் இருக்கிறது நமக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். ஸோ இந்த வருடமானது கன்னி ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, லக்க கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பயிற்சி என்று சொல்லுவேன். எதனால? குருவால ராகு கேதுவால ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறது. அப்போ என்ன, இதுவரைக்கும் ராசியில கேது உட்கார்ந்திருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டு சில மந்த தன்மையை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அதெல்லாம் விலகப் போகிறது. இப்போ எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய தன்மை. என்ன கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும், பார்த்துக்கலாம். அதாவது டிசிஷன் மேக்கிங்கிறதுல கொஞ்சம் நல்ல தன்மை கொடுக்க போகிறது. புத்திசாலித்தனம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் வருடம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த வருடம். தனத்தை கொடுக்கக்கூடிய குரு என்கின்ற ஒரு சுப கிரகம், தனக்காரகனாக இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்க்குது. இப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். கணவன் மனைவிக்கு சரியில்லையா, இப்போ சரி செய்ய போகிறாங்க. ஏதோ பிரிஞ்சு இருக்கிறாங்களா, இப்போ ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, கணவன் மனைவி யார் என்னால் என்ன, கணவன் செய்தாலும் சம்பாதிச்சாலும் மனைவி சம்பாதிச்சாலும் நம்முடைய குடும்பம் என்கின்ற பொதுநலத்தன்மையோடு இருக்கக்கூடிய தன்மை. கல்வி நன்றாக இருக்க போகிறது. உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. வாக்கினால் பிழைக்கக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லுவேன். முயற்சிகள் பலிதம், உங்க முயற்சிகள் பலிதமாகும். தொட்டது துலங்கும். சில காரியங்கள் போன வருடங்கள் இது செய்யலாம் அதை செய்யலாம் நினைச்சிட்டு செய்ய முடியாமல் இருந்த விஷயங்கள் இந்த வருடம் எடுத்து செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்ன, இந்த சகோதர வகை உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த கன்னிராசி என்பவர்கள் உறவுகள் ரீதியாக, உறவினர்கள் ரீதியாக, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி உறவு ரீதியை இரத்த பந்த சொந்தங்களுடன் சரியான முறையில் பேணுவது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த சுகஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்கிறார். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறது, சுகஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறது. தாய் நன்றாக இருக்க போகிறது. தாய் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக போகிறது. தாயை விட்டு பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் தாயோடு ஒன்றிணைக்கக்கூடிய தன்மை, கருத்து வேறுபாடு, தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமையும். இடம் வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, அல்லது ஒரு ஒரு சின்ன ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி நிலம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு. வீடு கட்டுவது, வீடு கட்டிய வீட்டை வாங்குவது, புதிய வாகனங்களை வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் அதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அல்லவா? அந்த அஞ்சாம் அதிபதி ஏழுல போய் உட்கார்ந்திருக்கார். அஞ்சுக்குரியவன் தனக்கு மூன்றுல வளர்ச்சியில போய் உட்கார்ந்திருக்கார். ஐந்து என்பது காதல். காதல் திருமணமாக மாறும். யாரெல்லாம் காதலில் இருந்து கொண்டு கடந்த ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடங்களாக காதலித்து கொண்டிருந்தவர்களை கைப்பிடிக்கக்கூடிய, திருமணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த கன்னிராசினருக்கு நிச்சயமாக அமையும். அப்ப காதல் கைகூடும், திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மைதான். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அதே சமயத்தில் கடன் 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 என்று சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு கடனால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதுவரைக்கும் கடன் சார் வளர்ந்துட்டு இருந்தது, கடனால் எனக்கு பெரிய ஒரு இது இல்லை, இப்போ கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா சார் ராகு வந்து உட்கார போகிறார், அந்த இடத்த கெடுப்பார், குரு பார்க்கிறார். அப்போ கடன் என்கின்ற விஷயம் ஒன்று தொழில் ரீதியாகவோ அல்லது ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவோ கடன் என்கின்ற அமைப்பு நிச்சயமாக உண்டு இந்த கன்னிராசி என்பர்கள். ஒரே விஷயம்தான், கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. ஹெல்த்தில் ஏதாவது தொந்தரவு வருமா? பெரிய தொந்தரவு வராது. அப்படி வந்தாலும் சரி செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஏன்னா ராகு உட்கார்ந்திருக்கார், குருவினுடைய பார்வை இருக்கிறது. ஹெல்த்துக்கு அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை வளர்ப்பார் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? அப்போ கடனை வளர்ப்பார், நோயை வளர்ப்பார், எதிரிகளை வளர்ப்பார். ஸோ இந்த இதெல்லாம் வளர்த்து அப்போ எதிரி வளர்க்கும் போது நீங்கள் அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய தன்மை இருக்குல்லவா? அப்போ எதிரி இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றுமே இல்லையே. அப்போ எதிரி என்பது நிச்சயமாக உண்டு. அப்போ அந்த எதிரிகளின் மூலமாக நீங்கள் ஆக்டிவேட் ஆக போறீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. திருமண விஷயத்தில் இங்கே சனி உட்கார்ந்திருக்கார், கொஞ்சம் தாமதத்தை படுத்தும், ஆனாலும் திருமணம் நடக்கும். கொஞ்சம் தாமதமாகி திருமணம் நடக்குங்கிறது அமைப்பு. திருமண சுபகாரியங்கள் நடந்தேறும். ஏன் நடந்தேறும் அப்படின்னா குருவினுடைய பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த வருடம் உண்டு. அதனால திருமணம் நடக்கும். தன்னுடைய வயது முப்பது வயதுக்கு மேலாகிவிட்டது, என் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது, இப்படி வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த விசுவாவசு வருடத்தில் திருமணம் நிச்சயமாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
தாய் தந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். பெரிய ஒரு தாயால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சிரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தந்தையின் மூலமாகவும் அனுகூலம், தந்தையினுடைய சொத்துக்கள், பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா செவ்வாய் எப்படி இருந்தாலும் சகோதரம் சகோதர உறவுகளில் ஒரு சின்ன ஒரு விரிசல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கரெக்டாக டீல் பண்ணிக்கிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு பத்தில் வந்து இருக்கார். அப்போ பத்தாம் இடத்தை வளர்க்கும் போது ஏதாவது ஒன்று மாறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதயமாகும். அப்போ நல்லதாகவே நீங்கள் மாறிக்கலாம். உங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி, உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சில இந்த கன்னிராசி என்பவர்கள் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் என்பது உண்டு, வேலைக்காக, தொழிலுக்காக. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு வந்து உட்கார்ந்த ராகுக்கு எதுக்கள் ஆறு பன்னிரெண்டில் இருக்கிறனாலையும், ராகு என்கின்ற வெளிநாட்டு கிரகம் ஆறாம் இடத்தில் வேலைக்காக இருக்கிறனாலையும், அது குருவினுடைய பார்வையால் புனிதப்படுத்துவதாக இருக்கிறதுனால கன்னிராசி என்பவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டுக்காக, வெளிநாட்டு அந்நிய மதத்தினரோட இணைந்து வேலை செய்வதும் தொழில் செய்வதும், ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் உருவாக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் அனுகூலங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சார், எந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னா உறவுகள் சார்ந்த விஷயத்தில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்று. ரெண்டு, பணத்தை யாருக்கும் கொடுத்தால், ஏன்னா மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி அதே செவ்வாயை வர்றதுனால இந்த ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். சரி, அடுத்து எந்த விஷயத்தில் இருக்கணும்னா சனி போய் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உறவுகள், திருமணம், கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். ஏன்னா நீங்கள் பிடிவாத குணம்ங்கிறது ஈஸியாக வெளியில் வந்துடும். தான் நினச்சது செயல்படுத்தணுங்கிற தன்மை இருக்கின்ற காரணத்தால் இந்த மூன்று விஷயத்தில் கவனம். ஸோ மற்றபடி அத்தனை விஷயத்திலும் உயர்வை தரக்கூடிய, தொழில் விஷயத்திலும் வேலை விஷயத்திலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய, ஒரு லக்கு கொடுக்கக்கூடிய, திடீர் லக்கும் உங்களுக்கு கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ உயர்வை தரக்கூடிய, தன விஷயத்தில் பொருளாதார விஷயத்தில் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புத இந்த தமிழ் வருடம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும்.
அப்போ உங்க ஜாதகத்தில் ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறும். தசா புத்தியினுடைய அடிப்படையிலையும் பலன்கள் மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தசாநாதன் நல்ல சுபர்களோட சேர்ந்திருந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்று தசை நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். அதே உங்க தசாநாதன் ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோட தொடர்பு ஏற்பட்டு ஆறு எட்டு பனிரெண்டில் அமர்ந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாய் ராகுனுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு போராட்டங்கள் இருக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், ஸோ அதை பொறுத்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவே, ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.